ஆவணி மாத பௌர்ணமியையொட்டி திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாண்டியன் வழங்க கேட்கலாம். பாண்டியன், முழு விவரம்.
வணக்கம் அபிராமி. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதாலும் ஆவணி மாத பௌர்ணமி தினம் என்பதாலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அண்ணாமலையார் கோவிலில் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். குறிப்பாக ஆவணி மாத பௌர்ணமி 7ஆம் தேதி அதிகாலை 1:46 மணிக்கு தொடங்கி 8ஆம் தேதி நள்ளிரவு 12:30 மணிக்கு நிறைவடையும் என்பதால் பக்தர்கள் இந்த காலங்களில் கிரிவலம் மேற்கொள்ளலாம் என்று அண்ணாமலையார் கோயில் நிர்வாகம் சார்பில் அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்று இரவு முதலே தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு வெளி மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை புரிந்து அண்ணாமலையார் கோவிலில் சாமி தரிசனம் செய்து ராஜகோபுரம் எதிரே கற்பூரம் ஏற்றி விடிய விடிய கிரிவலம் மேற்கொண்டனர். மேலும் கிரிவலம் முடித்த பக்தர்கள் தற்போது அண்ணாமலையார் கோவிலில் சாமி தரிசனம் செய்ய நீண்ட வரிசையில் காத்திருந்து வருகின்றனர். குறிப்பாக பேகோபுரம், பெரிய தெரு, இரட்டை பிள்ளையார் கோவில் தெரு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் நிழற்குடைகள் அமைத்து அதன் மூலம் பக்தர்கள் கோவிலுக்குள் அனுமதிக்கப்பட்டு திருமஞ்சன கோபுரம் வழியாக வெளியே அனுப்புமாறு கோயில் நிர்வாகம் சார்பில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி பாண்டியன்.